மக்களவையில் கடும் அமளி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பியாக இருக்கக்கூடிய டி ஆர் பாலு அவர்கள் கடும் வாக்குவாதம். மக்களவையில் இருந்து வெளிநடப்பு செய்த திமுக மற்றும் கூட்டணி கட்சி எம்பிக்கள் எதற்காக, என்ன நடந்தது, யார் மீது தவறு என்பதை பார்ப்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு மட்டும் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. இருப்பதிலேயே மோசமான அயோக்கியத்தனம் செய்யக்கூடிய அமைச்சர்களும் எம்பிக்களும் இருக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக தான் என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் பதிவு ஒன்றையும் செய்திருக்கிறார். அதாவது மக்களவையில் தலித் அமைச்சரை கடுமையாக விமர்சனம் செய்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கு அமைச்சர் பதவியை கொடுத்ததே தகுதியற்றது என்றும் தற்பொழுது டி ஆர் பாலு அவர்கள் மக்களவையில் பேசியிருப்பதுதான் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இதற்காக பாஜகவின் மத்திய அமைச்சர்கள் உடனடியாக டி ஆர் பாலு அவர்கள் அமைச்சரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதற்கு டி ஆர் பாலு அவர்கள் தான் உயர்ந்த சாதி என்பதற்கேற்ப அவரது பேச்சுக்கள் இருந்ததாகவும் இதற்காக மன்னிப்பு கேட்க முடியாது என்றும் உடனடியாக வெளிநடப்பும் செய்தார். இதனால் தற்பொழுது மக்களவையில் கடும் அமளி ஏற்பட்டிருக்கிறது. திமுகவினர்கள் சட்டமன்றத்தில் நாங்கள் ஒரு விதமாக பேசுகிறோம், அனைவரும் சமம் என்றும் நாங்கள் திராவிடர்கள், எங்களுக்கு சாதியே கிடையாது என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய திமுகவினர்கள் அதுவே மக்களவையில் தாங்கள் உயர்ந்த சாதி என்பதற்கேற்ப பேசுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். குறிப்பாக டி ஆர் பாலு அவர்களின் எம்பி பதவி பறிக்கப்பட வேண்டும். அவர் மீண்டும் எம்பி பதவிக்கு தொகுதியில் போட்டியிட்டால் அவருக்கு வாக்குகள் செலுத்தக்கூடாது என்றும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் கூறியுள்ளார். தலித் அமைச்சராக இருப்பவர்கள் என்னிடம் பேசுவதற்கு தகுதி இல்லை என்று டி ஆர் பாலு அவர்கள் மக்களவையில் பேசியதை பற்றி உங்களது கருத்துக்களையும் அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதையும் கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் எம்பியாக இருக்கக்கூடிய டி ஆர் பாலு அவர்கள் இதுவரை அவரது தொகுதியில் எந்த ஒரு நல்ல திட்டங்கள் இதுவரை செய்யவில்லை என்று அப்பகுதி மக்களை தற்பொழுது விமர்சனம் செய்து வருகிறார்கள். இதை பற்றி உங்களது கருத்துக்களையும் டி ஆர் பாலு அவர்களது எம்பி பதவி பறிக்க வேண்டும் என்று பாஜகவின் மத்திய அமைச்சர்கள் கூறுவதை பற்றி கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.